உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். 3 விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான 3 அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களுக்காகவே உதயமாகிறது இந்த 3 அதிர்ஷ்ட பெயர்ச்சிகள். உதயமாகிறதா? ஆமா, உதயமாகிறது. காரணம் என்னவென்றால், இருளடைந்த ஒரு வாழ்வில் சூரிய வெளிச்சம் வந்தால் எப்படி ஒரு பிரகாசம் கிட்டுமோ அதை போலவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் வரப்போகிறது. 9ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. 2, 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்தால் அது அஷ்டம குரு. நீங்க அஷ்டம குருவில் தான் இருக்கீங்க இப்போ. அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார் என்பது விதி. இந்த அஷ்டம குரு 9ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சாதாரண குரு அல்ல, வீரபாண்டிய குரு, உச்சம் பெற்ற குரு. உச்சம் பெற்ற இந்த குரு மிக அற்புதமான பலன்களை எல்லாம் தருவார். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த குரு பகவான் 9ஆம் வீட்டை பார்க்க 9ஆம் வீட்டுக்கு வந்தது உங்கள் வாழ்க்கையே தலைகீழா மாத்திரும். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியா இல்லை முன்னுக்கு வந்துடுவீங்க, ரொம்ப ஃபாஸ்டா முன்னுக்கு வந்துடுவீங்க. இது வரைக்கும் நான் வாழ்க்கையில அனுபவிச்சதெல்லாம் ஒரு விஷயம், இப்போ நான் வாழ்க்கையை நான் வேற மாதிரி வாழ போறேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். வாழ்க்கையே அப்படியே டிஃபரெண்ட் ஆயிடும். காரணம் என்னவென்றால், 9 கூடையவன் 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவானால் நீங்கள் எந்த ஒரு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கீங்களோ அந்த ட்ரெண்ட் அப்படியே தலைகீழாக மாறி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வர மாதிரியான வாழ்க்கை முறையே மாற்றிடுவார். நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், என் ஃபேவரட் டைலாக். அதே போலத்தான் ராகு நினைத்தால் என்ன நினைத்தாரோ அது சாதிப்பார். ஆனால் உலகத்திலே இந்த குரு பகவான் மட்டும் நினைத்து விட்டால் புதிதாக ஒரு உலகத்தையே படைப்பார். குருவால் மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. புதிதாக ஒரு உலகத்தை படைப்பார். நான் இத்தனை நாள் வந்து குறும்படம் எடுத்துட்டு இருந்தேன் சார், வாங்க பெரிய திரை வரவேற்கிறது, கூப்பிட்டு பெரிய ஆளாக்கிறார். நீங்க எதுல இருக்கீங்களோ அதை அப்ரிஷியேட் பண்ணி அதை நெக்ஸ்ட் லெவல் கூட்டு போயிடுவார். இந்த 9ஆம் இடத்துல குரு வரணுங்கிறதுக்காகவே 12 வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். 9ல குருன்னு ஒரு படமே இருக்குங்க, நம்ம பவர் ஸ்டார் நடிச்சிருக்காரு. 9ல குருங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். இந்த 9ஆம் இடத்து குரு உச்சம் பெற்ற குருன்னா இன்னும் சூப்பர். அப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு முதல்ல 5ஆம் பார்வையாக உங்களை தான் பார்க்கிறார். இதுதான் முதல் யோகம். முதல் யோகம் 9க்கு வந்தது. ரெண்டாவது யோகம் உங்களை பார்க்கறது. உங்களைன்னா உங்களை மட்டும் பார்க்கல. இந்த அக்டோபர் மாதம் எண்டில் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற இந்த செவ்வாய் பகவானை உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்கிறார். இந்த செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் என்பது ஏற்படுகிறது. குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்படும் போது என்ன நடக்கும்? சொத்துக்கள் சேருகிறது, உடலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது, ரொம்ப தைரியம் இருக்கிறது. நான் அடிக்கடி என் பதிவுகளில் சொல்லியிருப்பேன் நண்பர்களே, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில எதையா இருந்தாலும் ஒரு தைரியம் வேணும். எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் வேணும். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். அந்த மாதிரி தான் எனக்கு ராஜாவானா அந்த மாதிரி வாழணும். 9ஆம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராஜாவா நீங்க வாழ்றீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூமிகாரகன்னு சொல்றாங்க. இந்த செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் ஏற்பட்டு வீடு, வண்டி, வாசல் வாங்கக்கூடிய யோகங்கள், வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்கெல்லாம் சரியா போயிடும். வழக்குகளே இல்லாமல் போயிடும். என் மேலே தான் சார் கேஸ் கொடுத்துருக்காங்க, டிஸ்பியூட் சார், நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, கோர்ட்டுக்கு போகிறது வரதுமா இருக்கேன், அதெல்லாம் சரியாயிடும். இந்த குரு பகவான் செவ்வாயை பார்த்து விடுகிறார். அடுத்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து 5ஆம் இடம் யாரு? சனி மீனத்தில் இருக்கார். இந்த குரு பகவான் 9ஆம் பார்வையா மீனத்தை பார்க்கிறார். இந்த 5ல வந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு என்ன கொடுத்ததுன்னா புத்திரத்தை குழந்தை பிறப்பை தாமதப்படுத்தியது. அதே மாதிரி 3 4க்குடைய சனி அவர். அப்போ உங்களுடைய உங்களுடைய நிலைத்தன்மையில பிரச்சனை வந்தது. உங்கள் வீட்டு நான் சொன்னேன் சந்தேகப்படுவாங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம், இதெல்லாம் சொன்னேன். உங்கள் வீட்டிலே இருக்கிறவங்கெல்லாம் சந்தேகப்படுவாங்க, பத்திரமா இருங்க, ஆணாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசுங்க, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ 4ஆம் இடத்தை குரு 4 குடைவன் 5ஆம் இடத்திலிருந்து வக்கரம் பெறும் பொழுது நற்பெயர் கெடுகிறது. உத்தியோகஸ்தானத்தை, உத்தியோக இடத்துல, அதே மாதிரி வெளியே பொது பழக்க வழக்கங்களில் உங்கள் நற்பெயர் கெடுகிறது. அந்த நற்பெயரை குரு பகவான் பார்த்து சரி செய்கிறார். அந்த கெட்ட பெயரை சரி செய்கிறார். லைட்டாக ஒரு கிறுக்கு வந்தது, வக்கரம் பெற்றார் சனி, அதனால கெட்ட பேர் வர வாய்ப்பு இருந்தது. அதை குரு பகவான் பார்த்து சரி பண்ணிட்டார். இப்போ இனிமே கெட்ட பேர் வராது. இதெல்லாம் தான் இதில் இருக்க முக்கியமான விஷயம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த குரு உச்சம் பெறுவது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருக்க போகிறது. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த 3 யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான 3 யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் 100 மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் 2-3 யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்னு பேரு. 8ஆம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் 8ஐ பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு 8ஐ பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான்.
அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார். அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.